ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 668வது நாமாவளி துவைதவர்ஜிதா.
ஏகாகினி பூமரூபா நிர்த்வைதா த்வைதவர்ஜிதா.
இரண்டு என்கின்ற தன்மை இல்லாதவள். அது என்ன ரெண்டு? அப்படி பாருங்க, இரவு பகல் அதோட நேர் விருத்தமான விஷயம். வறுமை வளமை நேர் விருத்தமான விஷயம். இந்த மாதிரி இரண்டு முரண்பட்ட தன்மைகள் ஒரு சேர இருப்பது இந்த உலகம். எல்லாத்துலேயுமே இந்த இரண்டும் இருக்கும். இரண்டு பண்புகளை வெல்லுதல் என்பது இயலாது அப்படின்னு சொல்லும். அதை விஞ்ஞானம் சொல்லும், every action when there is equal and opposite அப்படின்னு. எல்லா செயல்களும் இல்லை இயக்கங்களும் அதற்கு சமமான எதிர்விசை கொண்டது அப்படின்னு. அப்போ அது உலகத்தினுடைய இயல்பு. அந்த உலக இயல்புகளிலிருந்து மாறுபட்டவள் அம்பாள். அவளுக்கு இருமை பண்பு இல்லை. வடமொழியில் ஒரு தனி சிறப்பு இருக்குது. என்னென்னா சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு எல்லா மொழியிலையும் இருக்குது. அதான் ஒருமை பன்மைன்னு. ஆனால் டூயல் அப்படின்னு சொல்லுவாள். அந்த இரண்டு சேர்ந்த ஒரு பண்புடைய வார்த்தை. அந்த மொழியே தேவ பாஷை. ஒரு சக்தி உபாசனை நிகழ்வை செவி வழி செய்தியை சொல்லி இந்த துவைத வர்ஜிதான்னா என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முயற்சி. ஒரு மிகப்பெரிய அம்பாள் உபாசகர் இருந்தார். அவர் மிகப்பெரிய சன்னியாசி. அதே மாதிரி ஒரு ராஜா, அவர் மிகப்பெரிய சக்கரவர்த்தி.
ரெண்டு பேருக்குமே அம்பாள் சமமான அனுகிரகத்தை பண்ணியிருந்தார். இருந்தாலும் இந்த ராஜாவுக்கு இந்த சன்னியாசி எந்த விஷயத்தில் உசந்தவராக இருக்க முடியும் அப்படின்னு உள்ளூர ஒரு எண்ணம் ராஜாவுக்கு இருக்குது. அதனால் இந்த சந்நியாச பண்பை நம்ம எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் இந்த உபாசகன்டேந்து அப்படின்னு நினச்சி அந்த சன்னியாசியை ஒரு விருந்துக்கு அழைச்சார். அந்த சன்னியாசி ஒன்றும் யோசிக்கவே இல்லை. அரச மாளிகையில் வந்து விருந்து சாப்பிட்றதுக்கு அவர் சம்மதிச்சார். நன்னா சாப்பிட்டார். அவர் சொன்னார், நல்ல ஒரு ஏசி ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தார் அந்த காலத்தில். அது மாதிரி மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐந்திற்கும் மகிழ்ச்சி தரும் அத்தனை விஷயங்களையும் ராஜா அவருக்கு பண்ணி கொடுத்தான். இப்போ இந்த ராஜாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, இவர் சன்னியாசின்னு இதெல்லாம் அனுபவிக்க மாட்டாளே, அவரை நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, நான் இவ்வளோ சாப்பிடுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு வரையறைக்குள்ளே இருக்கான்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவர் போலி சன்னியாசியாக இருப்பாரா? அப்படியே இருந்தாலும் அதை வந்து கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய முறைமை ராஜாவுக்கு உண்டு. அதனால் அவரை விருந்து கூப்பிட்டா எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தா அவர் எதை கேட்டாலும் சரி ஊங்கிறார், எல்லாத்தையும் செய்கிறார். இப்படி நல்ல ஒரு பரிசோதனை நிலைமையில் இந்த ராஜா வந்து, நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கோம் ரெண்டு பேரும். நீங்கள் என்ன மாதிரி தூங்குறீள், என்ன மாதிரி முழிச்சுக்கிறீள், என்ன மாதிரி தான் நீங்கள் இருக்கீள். இப்போ உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்கா மாதிரி தெரியலையே என்ன. இருக்கட்டும்பா, அதுக்கு என்ன இப்போது அப்படின்னு. அப்போ சன்னியாசினா என்ன, துறவுன்னா என்ன, போக போக தெரிஞ்சுப்பேன்னார். கொஞ்ச நாள் ஆச்சு, ராஜா 1008 வேலை அவருக்கு. ஏன்னா ராஜாக்கள்லாம் நிறைய பதவி அது இது மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது எல்லாரும், இவருக்கு எந்த வேலையுமே கிடையாது. காலமுறையிலும் அப்படியே சும்மாவே உட்காந்துருப்பார், தியானம் பண்ணுவார். அவர் வேலை செய்கிறாரா செய்யலையாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த வேலை இல்லா பண்பு, ஒரு அரசனை காட்டிலும் ஒரு சன்னியாசி ஒரு துறவிக்கு வேலை கம்மி தானே. ஒரு அரசுங்கிறது எல்லா வேலையும் பார்க்கணும்ல, படையை பார்க்கணும், நாட்டை பார்க்கணும், தீர்ப்பு சொல்லணும், நல்லது பார்க்கணும், கெட்டதை அழிக்கணும், புதுசு வரணும், எல்லாம் அந்த மாதிரி பொறுப்பெல்லாம் இல்லை இல்லை சன்னியாசிக்கு. அதனால் அந்த சன்னியாசியை பார்த்து அவருக்கு ஒரு பொறாமை வந்தது. எல்லா சௌக்கியமும் நம்மக்கிட்ட இருந்தாலும் இவரும் எல்லா சௌக்கியமும் இருக்கார், அப்போ நமக்கும் அவருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருந்து விட போகிறது. இப்போ நம்ம வந்து துவைத வர்ஜிதா அப்படிங்கிற நாமாவளியை சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
இந்த செவி வழி செய்தியில் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கும் இந்த துவைத வர்ஜிதாங்கிற நாமாவளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னார். போக போக தெரியும்னு சொன்னார் இல்லையோ. அதில் ராஜா ஒரு நாளைக்கு வெளிப்படையாகவே சொல்லிட்டான், நீங்கள் ஒரு துறவிங்கிறேள், நான் இதோட உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெற்று கொள்ள ஆசைப்படுகிறேன், நீங்கள் எங்கே மாதிரியே இருக்கீங்க, ஆனால் துறவின்னு பேர் வச்சுருக்கேள் அப்படின்னா. அதுக்கு என்னப்பா நீ போக சொன்னால் உடனே கிளம்புறேன் அப்படின்னார். அவருடைய முகத்தில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. அவர் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கார். அதை ராஜா கூர்ந்து கவனிச்சுட்டு, என்ன இவர் கோச்சுப்பாருன்னு பார்த்தோம், அதுவும் கோச்சிக்கலை, கிளம்பணுன்னே கிளம்புறேன்ட்டார். அங்கே போய் வந்தோடனே அந்த எல்லை வந்தோடனே அவர் மட்டும் போயிட்டே இருக்கார். ஏதிலார் போல நோக்கின்னு சொல்லுவார். ஏதிலார் போல நோக்கின்னு என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி அவனுக்கும் அந்த ராஜாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாதவன் மாதிரி ஒரு போயிட்டு வரேன்னு கூட சொல்லாமல் அவர் மட்டும் போயிட்டே இருக்கார். அப்போ என்ன அர்த்தம் இந்த கதையில்? என்ன இந்த கதாபாத்திரம் அதன் வழி இந்த நாமாவளிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, துவைத வர்ஜிதம் அவருக்கு. அம்பாளுடைய உபாசனையில் மிகச்சிறப்பான விஷயம் அது. என்ன துவைத வர்ஜிதம்? அவரை வந்து நான் இதை தொடமாட்டேன் அதை தொடமாட்டேன் அதெல்லாம் இல்லை, எல்லாவற்றையும் நன்கு அனுபவிக்கிறார். அது எல்லாராலையும் முடியும். ஆனால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீங்குவதற்கு யாராலும் முடியாது. என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த துறவி கேட்டாராம், என்ன வித்தியாசம்னு கேட்டே இப்போ புரிஞ்சுதான்னு. எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் நீங்கள் ஒரு கலங்காமல் தைரியமாக நீங்கள் மட்டும் போயிட்டே இருக்கேள். நான் வந்து இப்படிலாம் சொன்ன உடனே என் பேருக்கும் ஒரு வருத்தமோ துக்கமோ உங்களுக்கு உங்கள் முகத்தில் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் மாட்டுக்கு போயிட்டே இருக்கேள். அதான் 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 சொன்னார் அந்த சன்னியாசி சொன்னார், நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்டார். ஐயோ, நாடு இருக்குது, மக்கள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, எல்லாருக்கும் பரிபாலனை பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது, நான் எல்லாத்தையும் விட்டு உங்கள் பின்னாடி சுத்த முடியுமான்னா. அதுதான் உனக்கு எனக்கும் வித்தியாசம்னார். இந்த ராஜாவால் எங்கே இருந்தாலும் பல பொறுப்புகள் பல சிந்தனைகள் கொண்டவனாய் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் சன்னியாசிக்கு அந்த இருந்து அனுபவித்தாலும் அதை விலகி போனாலும் எந்த விதமான மாற்றமும் அவருடைய உள்ளத்தில் இல்லை. புறத்திலிருந்து எல்லாவற்றையும் அனுபவித்தாரே தவிர அகத்து உள்ள எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ அரசனுக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான், எல்லாவற்றையும் துறக்கிறான், ஆனால் துறந்து விட்டோம் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்கிறது, மாறுதல் இருக்கிறது. அந்த மாதிரி அடைந்தாலும் இல்லை இழந்தாலும், தோற்றாலும் இல்லை வென்றாலும், எந்த விதமான மாற்றத்தையும் இல்லாத ஒரு ஆன்மீக வழிபாட்டு நிலை, அந்த நிலையைத்தான் துவைத வர்ஜிதம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த இரட்டை பண்பிலிருந்து மனிதர்கள் வெளிப்பட்டு விட்டார்கள், விடைபெற்று கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் அவளை ஞானின்னு சொல்கிறாள். அந்த ஞானியினுடைய பண்பு, அம்பாளுடைய அனுகிரகத்தினால ஞானியர்கள் எவ்வாறு இருப்பார்கள் அப்படின்னா சுக துக்க சமபாவத்தில் இருப்பார். ஓங்கி அடித்தாலும் அவனுக்கு வலிக்காது, அவனை மகிழ்ச்சியாக சிரிக்க வச்சாலும் அவனுக்குள்ளே எந்த மாற்றத்தையும் அது அந்த ஞானிக்குள்ளே நம்ம ஏற்படுத்த முடியாது. அப்படி ஒரு நிலையான பண்பை பெற்றுவிட்ட தன்மை தான் துவைத வர்ஜிதம்னு சொல்லுவோம், அணைந்தோர் தன்மைன்னு சொல்லுவோம். ஞானத்தை அடைஞ்சிட்டா அதனால் என்ன பிரயோஜனம்னு யோசிச்சு பாருங்க. துன்பம் துன்பமாக இருப்பாது, இன்பம் இன்பம் அல்ல. அப்போ சமப்பண்பு, அந்த சமப்பண்புனால் ஞானியர்கள் மோட்சத்தை அடைந்தார்கள். சரி, அதெல்லாம் சரிதான், ஞானிக்கு அது மோட்சம், துவைத வர்ஜிதா நம்மளாம் கும்பிட்டு என்ன பிரயோஜனம், துவைத வர்ஜிதா துவைத வர்ஜிதா நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே, நம்ம ஆஃபீஸுக்கு போகிற இடத்துல, நம்ம பழகிற ஒரு வெளி வட்டாரத்தில் கருத்து வேற்றுமை அதிகமாக வரும். அதனால் சில பேர்கிட்ட நம்ம கெட்ட பேர் எடுத்துப்போம். அந்த மாதிரி கெட்ட பேர் சுத்தமாக இந்த நாமாவளி சொன்னால் வராது. அது ஆஃபீஸில் இருந்தாலும் வராது, ஆற்றுலையாக இருந்தாலும் வராது, நம்மளை சுற்றியும் இருக்கக்கூடிய சூழல்லையாக இருந்தாலும் இந்த நாமாவளியை நம்ம தொடர்ந்து சொன்னோம்னா இந்த வேறுபட்ட எண்ணங்களிலிருந்து நீக்கி அனைவரையும் நம்மிடத்திலே ஒன்றுபடச் செய்ய வைக்கும் ஒரு மாய நாமாவளி சொல்லி பயன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.